வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான், துணி துவைச்சி காயிற வரைக்கும் மழை வரக்கூடாதுன்னு. துணியை எடுத்த பிறகு மழை. இருக்கார் ஏசப்பா, உண்மையில இருக்காரு. வாங்க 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 வாங்கங்கோ வாங்கோ. என்னங்க ஒருத்தன் காணோம், என்னங்க என்ன தவம் செய்தேனே. வாங்கங்க வாங்க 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 வாங்க. காக்கா இருக்க, நேற்று முட்டை கொடுத்தேன். நேற்று சாப்பிடும்போது இன்னைக்கு வந்து இங்கே கத்திட்டு கையில் வைக்கிறோம், அது பாட்டில் பிடுங்கி சாப்பிடுதுங்க. எங்கள் ஊர் சைடு காக்காலாம் மனுஷனை கண்டாலே பாய்ந்து ஓடும். சென்னையில் காக்கா எல்லாமே பக்கத்தில் வந்து நிற்கிது, பேசுது. காக்கா கத்திட்டு இருந்து போல அப்படின்ட்டேன். இன்னைக்கு முட்டை இல்லைன்னா நாளை தாரேன்னு சொன்னோன்னு போயிடுச்சு. கொஞ்ச நேரம் கத்திட்டு இருந்து அங்கே போயிட்டான், அந்த மரத்தில் நிற்கான். இவனும் நம்ம சொந்தக்காரன் எவனும் செத்தவனா இருப்பான்னு நினைக்கிறேன். அதனால அவன் நம்மளை லேவ கண்டுபிடிச்சி வந்துட்டான். சொந்தக்காரன் தான் இருப்பான்னு நினைக்கிறேன். சொல்லுங்க. வாங்க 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 நண்பர்களே. இப்போ வந்தாங்க ஒருத்தங்க, போயிட்டாங்க பாருங்க. ஏங்க நான் ஒரு லைஃப்பில் வாரேன்னா ஒரு 10,000 பேர் இருக்கும். எதுக்கு நான் ஒரு பொம்பளைங்க லைவ்ல வராங்க, 1,00,000 பேர் பார்வை. அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கு, நல்லா அப்படிங்குது. லைக்கு அக்காங்க, ஒருத்தன் அண்ணிங்கிறான், ஒருத்தன் சித்திங்கிறான், ஒருத்தன் அம்மாங்கிறான், ஒருத்தன் பாட்டிங்கிறான், ஒருத்தன் ஆத்தாங்கிறான், I love யூங்கிறான். அந்த அக்கா சொல்கிறாங்க சேம் டு அப்படிங்குது. அட நாரப்பையுளியில் 2 லட்சம் பேர் பார்வை. எப்படியும் அவங்க ஒரு 2 ஹவர் போட்டிருப்பாங்க வீடியோ. ஆமாம், அதில் 2 லட்சம் பேர் பார்த்துருக்காங்கன்னா லைக்கெலாம் அட்டி பிரிச்சு மேயுது. நம்ம 2 லைக்கு 5 லைக்கு இவங்க என்னங்க பார்க்குறது 105 90 பேர் எனக்கு. ஏன் வாங்குங்க பாருங்கங்க, சும்மா அப்படியே ஒரு இது தானேங்க, டைம் ஆசு. இந்த இது எனக்கு இந்த வீடியோ லைவில் லைக் பண்ணிங்கன்னா எனக்கு அப்படியே கொஞ்சம் ஏதாவது பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். நீங்கள் நினைப்பீங்க, ஒய்யால நீ பாராட்டு வாங்கிறதுக்கு நான் ஏன்டா லைக் பண்ணணும் அப்படி தானே எல்லோரும் நினைக்கிய. 15 தான். வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம். சென்னையில் இருந்து சென்னையில். ஆமாம். உங்கள் ஊர்? என் ஊர் சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம். நான் இருக்கிறது சென்னை. வாங்க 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 வாங்க. சினிமா காரன் என்று. ஆமாம், சொல்லுங்கள் சொல்லுங்கள். சினிமாக்காரன் தான். திருநெல்வேலி மாவட்டத்திலே உள்ள சிறந்த கோயில் வர வேண்டும். ஆக்சுவலாக எனக்கு நான் வந்து இந்து கோயிலை பற்றி எனக்கு தெரியாது. ஒரே ஒரு கோயில் தெரியும், அதை குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் மட்டும்தான் தெரியும். ஆக்சுவலாக நான் வந்து கிறிஸ்டின். பரவாயில்ல, கிறிஸ்டின் எதை யாராக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு அந்த கோயில் மட்டும்தான் தெரியும். அப்புறம் திருச்செந்தூர் தெரியும். சூப்பராக இருக்கும் திருச்செந்தூர் கோயில். போனீங்கன்னா முருகர் உங்களை மேல் முருகர் ஜாதி பாருன்னு பார்க்கவே மாட்டார். அவர் ரொம்ப நல்லவர். முருகருக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முருகரும் அவர் கிருஷ்ணரும். ஏன்னா முருகர் பார்த்தா பயம் இருக்காது. ஏன்னா அவர் நல்லா இருப்பார். மற்றவங்க சாமியை பார்த்தா பயமாக இருக்கும். இந்த சுடல மாட்டா சாமி, அதுவும் இந்த முனியாண்டி அந்த இதில் முருகர் ரொம்ப நல்லவர், நல்லா இருப்பார் பார்க்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எனக்கு ஊரா, என்னோட ஊர் இருக்கிற திசையன்விளை, அது பக்கத்தில் நம்பிக்குறிச்சி. வேண்டும். திரையரங்கள் வர வேண்டும். உங்களோட ஆசீர்வாதம். திருநெல்வேலி மாவட்டத்தில் முக்கிய விவசாய விளைகள். எனக்கு ஒன்றும் தெரியாது. எங்கள் ஊரில் தாங்க எல்லாம், எங்கள் ஊரில் தாங்க. நம்பிக்குறிச்சிக்கு போங்க, எல்லாம் கிடைக்கும். கேகே நகரா? ஆம், கேகே நகரில் தான் இருக்கேன். திசையன்விளையில் இடத்தில் உள்ள முக்கிய வியாபாரி சங்கம். ஏங்க அங்கே தாங்க, திசையன்விளை தான் வியாபாரி சங்கம். அங்கே பஸ் ஸ்டாண்டு திசையன்விளை உறுதி உள்ளது. சொல்லுங்க, வாங்க திசையன்விளைக்கு. நான் ஊரில் இருக்கும்போது நான் கிறிஸ்துமஸ்க்கு ஊருக்கு போவேன்னு தெரியல. சும்மா போயிட்டு வருவேன். நான் அடுத்த மாதமாக ஊருக்கு போயிட்டு வரணும். அப்போ உங்களுக்கும் திசையன்விளை சந்தைக்குள்ளே நின்று உங்களுக்கு நான் லைவில் வரேன். கருவாடு அங்கே ஃபேமஸ் எல்லாம், கருவாடு மீன் எல்லாமே. ஆமாம், உங்கள் வீட்டில் இருந்து ரயில் நிலையம் எவ்வளோ நேரம்? எங்கள் வீட்டில் இருந்தா, எங்கள் வீட்டில் நாங்கள் என் வீட்டில் இருந்து போகிறதுக்கு வள்ளியூரில் தான் ஏறுவோம். சென்னைக்கு வர்றதுக்கு வள்ளியூர் அரை மணி நேரம். எங்கள் வீட்டில் இருந்து அரை மணி நேரம் பஸ்ஸில் வள்ளியூரில் தான் ஏறுவோம். நான் திருநெல்வேலி போக மாட்டேன், வள்ளியூர்லேயே ட்ரெயின் ஏறுவேன். ஆக்சுவலாக நான் வந்து ட்ரெயினில் ஏறவே மாட்டேன், பஸ்ஸு தான். திசைவனில் புக் பண்ணோம்னா, ஆமாம், TRM bus இருக்குது. புக் பண்ணோம்னா நேராக கொண்டு விட்ருவான் கோயம்பேடில். ஆக்சுவலாக நான் பஸ் ட்ரெயினில் அவ்வளோ வரமாட்டேன். நான் அதனால நான் பஸ்ஸில் தான் வருவேன். ஏங்க லைக் பண்ணுங்கள். இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, வீடியோ லைக் பண்ணீங்களா? லைக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், லைக் பண்ணிட்டு வாங்க. எல்லாமே ஓசிலே எல்லாம் கேட்டுருது. லைக் பண்ணிட்டு வாங்க. அரசு பேருந்து அது அங்கே தான் இருக்குது. எங்கள் அதான் பஸ் ஸ்டாண்டு, திசையில் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்குது. அங்கேருந்து பஸ்ஸு நிற்கும், ஏறி உட்கார்ந்தா போதும், சல்லுன்னு கொண்டு விட்ருவான். ஏசி பஸ்ஸு இருக்குது எங்கள் ஊரில். அங்கேருந்து ஏறினா போதும், பாத்ரூம்லாம் இருக்குது உள்ளே, சல்லுன்னு வந்துடுவான் கோயம்பேடு. ஏங்க எனக்கு லைக் பண்ணிட்டு வாங்க பாருங்களேன். ஏங்க அங்கே ரொம்ப இருக்குங்க ஜவுளி கடை, அசோகம் ஏகப்பட்ட கடை இருக்குது. திசையன் விலை முக்கிய குடிநீர் குளம் நடக்கும் போது குடிநீரா? வாங்க வாங்க, அங்கே ரொம்ப இருக்குது. கடையில் அங்கங்கே வச்சுருப்பாங்க குடிநீர். எனக்கு லைக் பண்ணுங்கன்னா குடிநீர் எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குன்னு. எக்ஸ்கியூஸ் மீ அவர்களே, எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது. நீ தமிழே நான் அண்டு கொண்டு தமிழே வராது. நான் பள்ளிக்கூடமும் போனது கிடையாது. எனக்கு தமிழில் வாங்க ப்ளீஸ். இப்போ லைவில் இது பண்ணுங்க, லைக் பண்ணுங்கங்க. தெரியலங்க எனக்கு. எனக்கு ஊரே திருநெல்வேலி கிடையாது, I'm Chennai. சரி, இது என்னன்னு பாருங்க, லைக் போடுங்க. அங்கே ஆண்டவர்னு ஒரு கோயில் இருக்குது. ஆமாம், உள்ளே போகணும். ஆண்டா சுடலமாடம் இது கோயில் இருக்குது. ஆமாம், போங்க, நல்லா கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும். ஆமாம், எங்கே கிறிஸ்டின் இதை கேட்கீங்களா, இந்து கேட்கல? சர்ச் அங்கே ஏகப்பட்ட சர்ச் இருக்குது. ஆமாம், ஏங்க, நான் என்ன பஸ்ஸில் கண்டக்டராக ஓடிட்டு இருக்கேன்? ஸ்டேஷன்லேருந்து கேரளாவுக்கு எவ்வளோ தூரம் எனக்கு என்ன தெரியும்? எப்படியும் ஒரு நீங்கள் நைட்டு வண்டி ஏறினீங்கன்னா ஒரு 12 மணிக்கு கொண்டு கேரளா விட்டுருவான். அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, ஜெயக்குமார் ஹோட்டல் பேர் ஜேகே. நல்லா சாப்பிடுங்க, ஸ்டேஷனில் இருக்கும், எல்லா கறியும் இருக்கும். ஆமாம், இப்போ சென்னைக்கு வந்துட்டீங்களா? எனக்கு சென்னை கிடையாது, எனக்கு அந்த ஆகாயம் வானத்தில் இருக்கேன் நான். வானம் வானம் இருக்குல்ல, அங்கே ஆண்டவர் கூட தான் நான் இருப்பேன் எப்பவும். ஏசப்பா இருக்கார்ல, அவர் கூட தான் இருப்பேன். ஆமாம், அவர் இருக்கார்ல, அவர் கூட இருப்பேன் எப்பவும், அவர் கூட தான் இருப்பேன். ஸோ அதனால் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. லைக் பண்ணுனா பேசிகிட்டு இருக்கியே, ஒருத்தரும் லைக் பண்ணல, ஒரே ஒரு லைக்கு. அந்த புண்ணியவனுக்கு கோடான கோடி நன்றி ஐயா. ஆமாம், ஒருத்தர் இங்கிலீஷில் வந்தார், தமிழில் வாங்கன்னு சொன்னால் அப்புறம் ஆளே காணும் அவர். அண்ணாச்சி வாங்க அண்ணாச்சி, லைவில் வாங்க, லைவில் வாங்க. சாப்பிட்டீங்களா? காஃபி தண்ணி குடிச்சீங்களா? ஒருத்தருமே வீடியோ பார்க்க மாட்டாங்க. இன்னும் பார்க்குறவங்க எத்தனை பேர் பார்த்துருக்காங்க தெரியுமா? 24 பேர் பார்த்துருக்காங்க. ஓ அப்படியா, நன்றி நன்றி. ஏங்க எனக்கே தமிழ் அண்டு குண்டு, நான் பள்ளிக்கூடமே போனது கிடையாது, இப்படி அள்ளி போடுறிய வரை எனது கேள்விக்கு பதிலே இல்லைங்க. ஆமாம் சரி, உங்களுக்கு எந்த ஊர்? சொந்த ஊர் எந்த ஊர் உங்களுக்கு சொல்லுங்க. ஓ, மீண்டும் சந்திப்போமா? சரி போயிட்டு வாங்க, பாய், குட் நைட்டு, நாளைக்கு வாங்க. நீல கடலில் நன்றி வருகிறேன். தூங்க போறீங்களா? மணி என்னங்க? ஏங்க ஏங்க? சரி பாய் பாய், குட் நைட்டு. உங்கள் ஊரை சொல்லிட்டு போங்க ப்ளீஸ். ஏங்க உங்கள் ஊரை சொல்லிட்டு போங்க, உங்கள் ஊரை சொல்லிட்டு போங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து உங்கள் ஊரை சொல்லிட்டு போங்க. என்ன ஊருன்னு சொல்ல, உங்கள் ஊர் நல்ல ஊரில் ஈரோடா? அதானே ஈரோடு தானே, அப்போ தான் நினைக்கேன். சரி பாய், போயிட்டு வாங்க.
சென்னையா? வாங்க, ஊரை சொல்லுங்கன்னா சொல்லுங்க. சென்னையில் எங்கே? சென்னையில் எங்கே சொல்லுங்கள். என்னங்க யாருமே லைக் பண்ண முடிக்கிறாங்க, யாரும் பார்க்க முடிக்கிறாங்க, என்னங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா நீங்கள்? இவ்வளோ கேள்வி கேட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க போங்க. கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம். வணக்கம் தலை, வணக்கம். சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணிட்டு வாங்கலாம் ப்ளீஸ் அண்ணா. லைக் பண்ணிட்டு வாங்க. எந்த ஊர்? எந்த ஊர்? சென்னை. உங்களுக்கு சென்னையா? எனக்கும் சென்னை தான். சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம். சென்னையில் எங்கே இருக்கிய? கமணி லைக். நன்றி அண்ணா, நன்றி நன்றி. லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றி அண்ணா. நான் மயிலாடுதுறை. ஏன்னா வணக்கம்ண்ணா, மயிலாடுதுறை. சொல்லுங்க சொல்லுங்க. வேளாங்கண்ணி பக்கம் இருக்கா தானே? அங்கே ஒருத்தர் இருக்கார், முரளி அண்ணன்னு சொல்லிட்டு நகை கடை வச்சிருக்காரு. ரொம்ப முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆச்சு அவர் மீட் பண்ணி. ஆமாம், மயிலாடுதுறைலாம் அங்கெல்லாம் வந்திருக்கேன். ஐயோ சூப்பராக இருக்குங்க ஊர். அதுதாங்க ஊர். மன்னார்குடி அந்த ஏரியாலாம் அங்கே வருவேன். மன்னார்குடியில் அப்புறம் என்ன கும்பகோணம், கும்பகோணம் கோயிலுக்கெல்லாம் ஏகப்பட்ட இடத்துல வந்திருக்கேன். மயிலாடுதுறை ஆமாம். அருகே பெரம்பூர். ஆம், பெரம்பூர் வாங்க. வழி. ஓ அப்படியா? பெரம்பூர், ஆமாம். ஓகே ஓகேண்ணா, ஓகே. பெரம்பூர்னா நம்ம கடலூர், திட்டக்குடி. ஓ அந்த மாதிரி அங்கே தானே. அப்போ உங்களுக்கு திட்டக்குடி தெரியுமா? திட்டக்குடிலாம் பரவாயில்ல, அப்படியே பக்கத்தில் வாரீங்க. நாங்களாம் ஷூட்டிங் போவேன், நாங்களாம் ஷூட்டிங் போயிருக்கேன். ஆமாம், சொல்லுங்கள். எனக்கு ஆக்சுவலாக தமிழ் அவ்வளோ படிக்க தெரியாது. நான் பள்ளிக்கூடமே போனது கிடையாது. 7 8 வயசுல நான் வந்துட்டேன், வேலைக்கு போயிட்டேன் அப்பா இறந்த உடனே. ஸோ அதனால் பள்ளிக்கூடமே நான் போனதே கிடையாது. நான் பள்ளிக்கூடமே போகலை. போயிருக்கேன்னா சும்மா சாப்பிட சின்ன வயசில் போனது தான். அப்புறம் அப்படி அப்படியே ஊரில் தானே நம்ம கஷ்டப்பட்டவங்க, அதனால் அப்படி படிக்கவே இல்லை, போகலை. வீட்டை அப்புறம் எங்கள் அப்பா இருந்தோன்னே நான் வேலைக்கு போயிட்டேன்.
அப்படிங்கும்போது நான் இதெல்லாம் நானும் நாலேஜில் படித்தது. சும்மா அப்படி அப்படியே எழுத்து கூட்டி பேப்பரு அப்படியே இது படித்தது நானாக. இப்போ தான் செல்லில் எல்லாம் வருது தமிழில். அதனால தான் தமிழில் மெசேஜ் பண்ணுங்கள். தமிழ் இங்கிலீஷ் எனக்கு தெரியாது. இங்கிலீஷில் ஒன்று ரெண்டு சின்ன எழுத்து எப்படி எப்படி வந்தால் அப்படி எழுத்து கூட்டி படிச்சிருவேன் ஏதாவது ஒன்று. இப்போது உங்கள் பேர் மகம் ராஜா என்ன எனக்கு காமராஜ் காமராஜா உங்கள் பேர் அப்படி தானே? அதை அப்படி படித்து கரெக்டாக காமராஜ் தானே? நாகப்பட்டினம். சொல்லுங்கள். நாகப்பட்டினம் வழியாக செல்கிறது. காரைக்கால் இங்கே இருக்கிறாங்க எங்கள் வீட்டாண்டே. எங்கள் வீட்டில் ஒருத்தங்க இருக்காங்க காரைக்கால் கடைசி. ஓகே ஓகேண்ணா, ஓகே, நன்றி நன்றி. காரைக்கால்காரங்க இங்கே இருக்காங்க. ஆமாம், சூப்பர்ண்ணா. நான் எங்கேன்னு தான் கேட்டேன், நீங்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இப்படி தானே இருக்கணும். காமராஜ் கரெக்டாக. இங்கிலீஷ் கொஞ்சம் நான் பள்ளிக்கூடம் போகலண்ணா. நீங்கள்லாம் என்ன எனக்கு எவ்வளோ தெரியுமா, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே படித்து நானாக கற்றுக்கிட்டேன். காமராஜ், ஆமாம் அண்ணா. சொல்லுங்கண்ணா. காப்பி குடிச்சிங்களா? காப்பி குடிச்சிங்களா? நீங்கள் சென்னைக்கெல்லாம் வந்திருக்கீங்களாண்ணா? காமராஜ் அண்ணா, சென்னைக்கு வந்திருக்கீங்களா? சென்னை நான் வந்து இங்கே தான் கேகே நகர், சென்னை கேகே நகரில் இருக்கேன் நான். ஓ அப்படியா, சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா, நன்றி நன்றி. சென்னைக்கு வந்திருக்கீங்களா? ஓ, அப்போ சொந்தமாக பண்ணுறீங்களா, விவசாயம் பண்ணுறீங்களா இல்லை? சென்னை வந்தேன். அப்படியா, சரி, வந்திருக்கீங்களா? Okay okay. KK Nagar Udhayam theatre தெரியுமா? அசோக் நகர் உதயம் தேட்டரு இப்போலாம் இடிச்சிட்டாங்க அதை. அங்கேருந்து கேகே நகர் பக்கம். ம், வாங்க வாங்க. நம்ம ஊரில் ஒன்றும் இல்லை, சொத்து கித்து எதுவும் கிடையாது, விவசாயமே எதுவும் இல்லை. இப்போவும் ஒரு கிட்டத்தட்ட எத்தனை, நான் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். இன்னும் அப்படி தான், அப்படியே அப்படியே மேட்ச் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்கேன். என்னோடய வேலை சினிமா, ஆனால் ஒன்றும் ஆகலை. சொல்லுங்கள். சினிமாவில் இருக்கேன், எதுவுமே இது ஆகலை. சொந்தமாக ஒரு படம் பண்ணேன், அது நிற்கிது பணம் இல்லாமல். ஒரு 30 லட்ச ரூபா இருந்தால் தான் படத்தை ஃபஸ்ட் காப்பி தேட்டருக்கு வெளியே கொண்டு வர முடியும் அந்த படத்தை. இன்னும் ஷூட்டிங் இருக்குது ஒரு 5 நாள். அதனால் அப்படியே என் வாழ்க்கையே ஒரே இதாக இருக்குது, வளரவே இல்லை, இன்னும் அப்படியே தான் இருக்கேன்.
சினிமாவை நம்பி இருந்தேன். அப்புறம் சினிமாவை விட்டு போக முடியாது. ஒரு கட்டத்தில் ஊருக்கு போயிட்டேன், திரும்ப வந்துட்டேன். அங்கே இருக்க முடியாது. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாங்க வாங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கோ. மீண்டும் மீண்டும் சந்திப்போம் அண்ணா. பாய். கண்டிப்பாக கண்டிப்பாக சந்திப்போம். பாய் அண்ணா, பாய் பாய் பாய். இன்னும் பசங்க இல்லை எனக்கு. இன்னும் எதுவும் இது ஆகலை. மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை. ஓகேண்ணா, நன்றிண்ணா. கவலைப்படாதீர்கள். ஓகேண்ணா, ஓகே, பார்ப்போம். அது வீட்டில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அதான். பார்ப்போம். கடவுள் இருக்கார், ஏதாவது ஒன்று வரும். கண்டிப்பாக கடவுள், அதனால தான் நமக்கு அதை போயிட்டுருக்கு. ஓ அப்படியா? அங்கே இருந்தீங்களா? ஊரில் இருந்தீங்களா? என்ன என்ன ஊர்? சவுதியில் இருந்தீங்களா? ஓ, இப்போ இங்கே இருக்கீங்க, ஊரில் இருக்கீங்க. Okay okay okay. நான் சென்னையில் சினிமா தான் நம்ம இது சினிமா ஷூட்டிங்கு சொந்தமாக படம் பண்ணேன். லாஸு, இன்னும் பணம் இல்லாமல் நிற்கிது அப்படியே. இப்போ ஏதாவது ஷூட்டிங்கு இந்த ஏன் 36 வயசு கல்யாணம் ஆகலையா? எதுக்கு கல்யாணம் பண்ணிட வேண்டியதானே? என்னாச்சு? 36 வயசு ஆயிடுச்சுல்ல.
என்னங்க பொண்ணு கிடைக்கல அம்மா? அப்படியா? உங்கள் ஊரில் சொந்த பொண்ணு இல்லையா? சொந்தக்காரங்க பொண்ணுலாம்? அப்படியா? சொந்தக்காரங்க பொண்ணு இல்லையா ஊரில்? என் நண்பரே ஒரு 2-3 பேர் கல்யாணம் முடிக்காம தான் இருக்கான். ஒருத்தர் இங்கே பக்கத்தில் இருக்கார், பேர் கார்த்திக். அவரும் கல்யாணம் முடிக்கல. அவருக்கு இப்போ 40 வயசு ஆகி போச்சு. எல்லாம் சினிமாவில் இருக்கிறதுனால அப்படிதான். ஓ அப்படியா? நானும் அதுதாங்க. எங்கள் அப்பா நான் எனக்கு 6-7 வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா போயிட்டாங்க. ஆமாம். அப்புறம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு 8 வயசுலேயே நான் வேலைக்கு போயிட்டேன். முட்டாய் கம்பெனிக்கு. எங்கே தெரியுமா? பெங்களூருக்கு போயிட்டேன். கஷ்டப்பட்டு இன்னும் அப்படி தான் போயிட்டுருக்கு. சேர்த்து வச்ச காசெல்லாம் சினிமாவில் போட்டாச்சு. அப்படியே போகுதுங்க. ஒன்றும் அப்படியே கஷ்டமாக தான் இருக்குது. என்னத்த. சரி, ஓகே, நல்லது நடக்கும், ஏதாவது ஒன்று நடக்கும். வரேன் வரேன், இன்னொரு 5 நிமிஷம். ஃப்ரெண்டு. ஓ சரி சரி. ம் சரி, ஓகே. என்ன நண்பன் வந்துட்டாப்ல. பாய் பாய். இந்த வெளியே போகிறோம். பாய் பாய், எல்லாத்துக்கும் பாய். மீண்டும் சந்திப்போம்.